வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டாம்புழுக்க பருத்தி இல்லை சடப்பருத்தி அப்படின்னு சொல்கிறது. பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல இப்போ இருக்கிற மக்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, பருத்தினாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடைக்கு பயன்படுத்துதோம் அப்படின்னு மட்டும் தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பருத்தின்றது ஒரு உணவுக்கானது. அது மனுஷங்க மட்டும் இல்லை, கால்நடைக்கும். பருத்தியை வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டியை பருத்தி புண்ணாக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைக்கும் கொடுத்துருந்தாங்க. நம்ம உடைக்கு பயன்படுத்தியிருந்தோம், உணவுக்கு பயன்படுத்தியிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சடசடியாக இருக்கும். மற்ற பருத்தியை விட வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க, சடசடியாக இருக்கும். ஆட்டாம்புழுக்க பருத்தினுவாங்க. புழுக்க எப்படி ஒட்டி ஒட்டி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வேலி ஓரமாக பயன்படுத்திக்கலாம், வேலி ஓரமாக நீங்கள் விற்கலாம். இதை இதனுடைய இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி மல்ச்சிங்காகவும் நீங்கள் போடலாம், மூடாக்காவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பானது.
ஆடு மாடு தீவனமாக கூட கொடுக்கலாம்.
தீவனமாகவும் கொடுத்துக்கலாம். அதை விட முக்கியமானது என்னென்னா, இப்போ தற்சார்பு வாழ்வில் இந்த துணின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெசவு பண்ணிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ ரொம்ப சிறப்பானது. ஸோ இப்போ இந்த பருத்தி நம்ம லாபகரமாக விவசாயமும் பண்ண முடியும். அது சரியான விதத்தில் நம்ம பயன்படுத்தலாம். இது ஒன்று ஒன்று கொடுக்குறேன்.
எல்லாம் வரப்போகிறதுல நட்டு வச்சுக்கலாம்.
இது வந்து ஒரு குத்து,
உள்ள நிலத்துக்குள்ளே நட வேணாம், ஏன்னா இது மரமாக வரப்போகுது.
அதாவது மரம்னா ஒரு சப்போட்டா மரம், ஒரு நெல்லி, ஸோ அந்த மாதிரி வரக்கூடியது.
அப்போ குறுமரமாக வரப்போகுது.
நல்லா பெரிய களை அடிக்கக்கூடியது. ஸோ இதுலேயே வந்து பல ரகங்கள் இருக்குது. ஒன்று ஒன்று கொடுத்துறியா?